இப்போ மேலே ஒரு வீடியோ காட்டியிருக்கேன் பாருங்க. இந்த வீடியோ வந்து நான் இணையதளத்தில் தான் பார்த்தேன். இது வந்து ஆந்திராவில் நடந்த ஒரு விஷயம். ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவரா இல்லை அங்கே ரோட்டில் வந்து பிச்சை எடுக்கக்கூடிய நபரான்னு சரியா தெரியல. ஆனால் பார்த்தா கொஞ்சம் மனநலம் பாதிக்கப்பட்ட மாதிரி தான் இருக்காரு. இருந்தாலும் அவரோட மனசை பாருங்க. தன்னோட இடது பக்கமாக ஒரு பெண் வந்து குழந்தையை தூக்கிட்டு வராங்க. அவங்க ரோடு மாற கிராஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு தான் வந்து என்ன பண்றாருன்னா, முன்னாடி வர பஸ்ஸை வந்து கை காட்டி நிறுத்தி அவங்கள வந்து பத்திரமாக மீட்டு இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் கொண்டு போய் சேர்க்கிறாரு. ஆனால் நாம என்ன பண்றோம், ஒரு பிச்சை கேட்டு வந்தா கூட அவங்களுக்கு ₹1 ₹2 போட கூட நம்ம வந்து இந்த காலத்துல நிறைய பேர் தயாரா இல்லை. ஆனா கொடுக்குறவங்க கொடுக்குறாங்க, சில பேர்கள் அப்படி இருக்கிறாங்க. ஆனா நம்ம யாரெல்லாம் வந்து கேவலமா நினைக்கிறோமோ அப்படிப்பட்ட ஒரு மனிதர் தான் வந்து அவங்களுக்கு உதவி செஞ்சிருக்காரு. இந்த மாதிரி உதவியெல்லாம் வந்து நம்ம சாதாரண இருக்க ஒரு மனுஷன் கூட செய்ய மாட்டோம். ஆனா அந்த உதவியை வந்து அவர் செஞ்சுட்டு சாதாரணமாக அவரை கடந்து விட்டுட்டு அவர் போயிடுறாரு. இந்த மாதிரி உள்ளவங்களை வந்து நம்ம மதிக்கலை, இது பண்ணலான்றது வந்து ரொம்ப பெரிய தவறான ஒரு விஷயம். சரி, சில பேர் நான் ஏன் அவங்கள பார்க்கணும் மதிக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சாலும் சரி ஓகே, அவங்கள நான் தவறு சொல்ல விரும்பலை. ஆனால் இந்த மாதிரி உள்ள மனிதர்களுக்கு கண்டிப்பாக நம்மளால முடிஞ்சதை ஒரு உணவு வாங்கி கொடுக்க முடியும். அந்த மாதிரி உதவியாவது இவங்களுக்கு நம்ம செய்வோம்.